கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லுகிறேன். கடகராசி ராம்ஜி சார், நீங்கள் கடகராசிக்காரருக்கு எதுவும் சொல்லாமல் இருந்தாலே போதும். கடகராசிக்காரர்களுக்கு நான் நிறையா உங்களால் என்ன மன வருத்தப்படுகிறேன். நான் என்னமோ உங்களுக்கு எதிரானவனைப் போல எனக்கு ஒரு பிம்பம் உருவாக்குகிறீர்கள். கடகராசிக்காரர்களை உள்ளபடியே நான் காதலிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடகராசிக்காரர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த குரு பகவான் உடம்புல வராரு, ராசியிலே உச்சம் பெறுகிறாரு. அப்போ குரு பகவானுக்குரிய பிரீத்திகள் நீங்கள் பண்ணணும். அவர் தான் அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறாரு. ஐந்தாம் இடமாகப்பட்ட சொத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி ஏழாம் இடமாகப்பட்ட நியூ இன்னோவேஷன்ஸ். இந்த பக்கம் என்னன்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், உங்களுக்கு சொத்துக்களை தேடித்தரப்போகிறார். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார், இவர் தான் ஆ பாயிண்டை பிடிச்சாச்சு. ரெண்டாம் இடத்துல கேது இருக்காரே, இவர் தான் உங்க தனப்பிராப்தியை தடை பண்றார். இந்த கேத்துக்குரிய கைங்கரியம் என்ன? அடுத்து உங்க நீங்க வந்து கடகராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். சனி ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது கடன் தீரப்போகிறது. எப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லுகிறேன். கடகராசி ராம்ஜி சார், நீங்கள் கடகராசிக்காரருக்கு எதுவும் சொல்லாமல் இருந்தாலே போதும். கடகராசிக்காரர்களுக்கு நான் நிறையா உங்களால் என்ன மன வருத்தப்படுகிறேன். நான் என்னமோ உங்களுக்கு எதிரானவனைப் போல எனக்கு ஒரு பிம்பம் உருவாக்குகிறீர்கள். கடகராசிக்காரர்களை உள்ளபடியே நான் காதலிக்கிறேன். யாராவது நான் மலேசியா போயிருந்த போது, சிங்கப்பூர் போகும்போதெல்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வார்த்தையா ராம்ஜி சார் நான் கல கடகராசி அப்படிங்கிறாங்க. நான் என்னமோ ஒரு குற்றம் பண்ணிட்ட மாதிரியும் இவர் எங்கிட்ட இதை கிளைம் பண்ணுற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்போ எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது, என்னடா அது, இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோன்னு இவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடகராசிக்காரர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த குரு பகவான் உடம்புல வராரு, ராசியிலே உச்சம் பெறுகிறாரு. அப்போ குரு பகவானுக்குரிய பிரீத்திகள் நீங்கள் பண்ணணும். அவர் தான் அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறாரு. ஐந்தாம் இடமாகப்பட்ட சொத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி ஏழாம் இடமாகப்பட்ட நியூ இன்னோவேஷன்ஸை பார்க்குறாரு. இந்த பக்கம் என்னடான்னா என்னடான்னா சொல்லுங்க என்னடான்னா குரு சனி பகவான் ஆறை பார்த்து கடனை திருக்கிறார். ரைட். இந்த பக்கம் என்னடான்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், உங்களுக்கு சொத்துக்களை தேடித்தரப்போகிறார். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார், இவர் தான் ஆ பாயிண்டை பிடிச்சாச்சு. ரெண்டாம் இடத்துல கேது இருக்காரே, இவர் தான் உங்க தனப்பிராப்தியை தடை பண்றார். இந்த கேதுக்குரிய கைங்கரியம் என்ன? கேதுக்குரிய கைங்கரியம் சமீபத்தில் ஒரு பதிவு பார்த்தேன். பலவர்ண கலருடைய ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள், பலவர்ண கலருடைய உள்ளாடைகளை பயன்படுத்துங்கள். ஏய் ஏய் வர வர ஜோதிடர்கள்லாம் வந்து உள்ளாடை விளம்பரம்லாம் விற்க போயிட்டான்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சி நான் அதெல்லாம் கண்டு மனம் வருந்துகிறேன். கேதுவை கேதுவாய் பாருங்கள். கேது திசையில தான் ஒருத்தன் ஆன்மீகவாதியாக மாறுவான்.
ரெண்டாம் இடத்திலே கேது உடைய இது பண்ணும்போது, கேது வந்திருக்கும் பொழுது கேதுக்குரிய பிரீத்தி என்னன்னா புற்று கோயிலுக்கு செல்ல வேண்டும். புற்று கோயிலுக்கு சென்று புற்றை வழிபட வேண்டும். அங்கே இருக்கிற பாம்புகளை வழிபட வேண்டும். பாம்பு மோதிரத்தை வாங்கி கையில் போட்டுக்கூடாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கேதுவை கேதுவாக பாருங்க. கேதுக்குரிய பிரீத்தியை பண்ணுங்க. உங்களுக்கு கேது என்ன சொல்லியிருக்காருன்னா கீழ்ப்பெரும்பள்ளம் சொல்லியிருக்காங்க. நமது ஆன்மீக பரிகாரம் சேனல் மட்டும்தான் இது போன்ற குப்பைகளற்ற ஒரு சேனல் என்பதில் இந்த நேரத்தில் நான் பெருமிதமாய் சொல்லிக் கொள்கிறேன். இது ஒரு பெரிய இதெல்லாம் ஆகி போராட்டம்லாம் ஆச்சுன்னெலாம் கேள்விப்பட்டேன். ஸோ அவர்களுக்கெல்லாம் கூட நான் சொல்லிக் கொள்கிறேன், ஜோதிடத்தை ஜோதிடமாக பாருங்கள். ஜோதிடம் தெரியாதவர்கள் போய் படிச்சுட்டு வாங்க, அவ்வளோதான் சொல்லணும். ஏனென்றால் மக்களை வந்து நம்ம கடகராசிக்காரர்களுக்கு நாம் சொல்லுகின்ற பரிகாரங்கள் மக்களுக்கு பலனுடையதாக இருக்க வேண்டும், மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்க வேண்டும். இறை வழிபாட்டிற்கு நீங்கள் அவர்களை அழைத்து செல்ல வேண்டும். மாறாக மக்களை குழப்பிவிடக்கூடாது. ரெண்டாம் இடத்திலே யார் இருக்கார்? சூரிய பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கேது. அந்த கேதுக்குரிய பிரீத்தி என்றால் என்ன என்ன பண்ணணும் என்றால் நீங்கள் கீழ்ப்பெரும்பள்ளம் செல்ல வேண்டும். அல்லது கேதுக்குரிய ஒரு திருப்பாம்புபுரம்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்கு நண்பர்கள். உங்களுக்கு நான் நல்ல நல்ல விஷயம்லாம் சொல்கிறேன், இதை மட்டும் பண்ணுங்க போதும். திருப்பாம்புபுரம் என்ற ஒரு க்ஷேத்திரம் இருக்கிறது. அங்கு சென்று நீங்கள் ராகு பகவானை வழிபட்ட வழிபட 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 உங்களுக்கு திருப்பாம்புபுரத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், ரெண்டாம் இடத்து கேது பகவான் ரெண்டு பேரும் பவர்லெஸ் ஆகிடுறாங்க. அந்த இடத்துக்கு போனால் மட்டும் அவருடைய சக்தி குறைந்து விடுகிறது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை மட்டும் நீங்கள் பண்ணலாம். கேதுக்குரியது நல்லா கவனிச்சுக்கோங்க. பிளாம் இனிமே என் பதிவுகள்லாம் இப்படி தான் இருக்க போகுது. இனிமே பாருங்கள், நான் வந்து வேத சாஸ்திரத்தையும் வேதத்தையும் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நமது நேயர்கள் புத்திசாலிகளாக, ஆன்மீகத்தில் திளைத்தவர்களாக, என்ன தொழில்நுட்ப நம்மளுடைய விஷயங்களில் இறைவனை இறைவனாக பார்க்கின்ற ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு போதிச்சிட்ருக்கேன். நோமோர் பச்சை கலர் செருப்பு, no more money plant, no more எதையும் மண்டையில் வாங்கிக்கூடாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற கேதுக்குரிய சிறந்த ஒரு நல்ல விஷயமே என்ன அப்படின்னா, இந்த கேதுவுக்கு பிளாம் ப்ளீம் ப்ளௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா. எப்படி? பிளாம் ப்ளீம் ப்ளௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா. தமிழில் சொல்கிறதா இருந்தால், கேது தேவே கீர்த்தி தேவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய், வாதம் வம்பு வழக்குகளின்றி கேது தேவே கேண்மையாய் ரட்சி. அப்படியே இதை நீங்கள் நிறுத்தி ஓட்டி விட்டு கேளுங்க. இதை தினமும் சொல்லுங்கள். இதுதான் சரியான பரிகாரம் கடகராசிக்காரர்களுக்கு. இதைத்தான் நீங்கள் டெய்லி பண்ணணும். கொள்ளு, அதுதான் கேதுவுக்கு பிடிச்ச தானியம். ஆகையினாலே அந்த கொள்ளு வாங்கி யார் சாப்பிடுவா? கொள்ளு வாங்கி நம்ம கூட தான் சாப்பிட்லாம். கொள்ளு ரசமாக சாப்பிட்லாம். அது நீங்கள் சாப்பிட்றது பேர் பரிகாரம் கிடையாது, அது உங்களுடைய டிஷ்ஷு. நீங்கள் கொ கொள்ளு தானம் பண்ணணும். கேதுனுடைய கோயில்களுக்கு சென்று கொள்ளு தானம் பண்ணலாம். கொல்லை குதிரைக்கு தரலாம். கொல்லை குதிரைக்கு தரலாம். ஆனால் அதான் சாப்பிடுவோம், வேறு எதுவும் சாப்பிடாது. இப்போ கொல்லை குதிரைக்கு தரலாம். அது அது உங்கள் வ அதை கொல்லை கொடுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கேதுவுக்கான சிறந்த கிழமை என்பதால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் இதை பண்ணுறது ரொம்பவும் சிறப்பு. கேது வந்து என்னென்னா பல வர்ணத்தை உடையவர். இவங்க சொன்னாங்களே பல வர்ண உள்ளாடைகள் போட்டுக்கலாம், பல வர்ண ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம்னா சொல்லிட்டு சுற்றுறாங்க தெரியுமா? அப்படி பண்ணக்கூடாது.
அது பேர் பரிகாரம் கிடையாது. பரிகா பரிகாரம் என்பது கேதுவுக்கு மாற்று திருமணம்னா ரொம்ப பிடிக்கும், அந்நிய பாஷைகள் ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு புதுமை சிந்தனை உடையவர் கேது. அப்போது வேற்று மொழிகள் படித்த பண்டிதர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்புக்கு ஹெல்ப் பண்ணுறது. வேற்று மொழிகள் படிக்கிற பசங்களுக்கு வே சின்ன பசங்க ஜெர்மன் பாஷை கற்றுக்கணும், போய் படிக்க வைங்க. உங்களால் அதுக்கு பேர் தான் பரிகாரம். உங்கள் பணத்துலேருந்து கொஞ்சம் கொடுத்து அவனுக்கு நல்லது செய்கிறது பேர் தான் பரிகாரம். அது கேதுவுக்கு பிடிக்கும். அப்படி யோசிக்கணும். நீங்கள் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டா கேதுவுக்கு பிடிக்காது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த கேது பகவானுடைய அனுகிரகம் என்ன அப்படின்னா, ரெண்டாம் இடத்து கேது பகவான் அவருக்கு நீங்கள் அந்நிய பாஷைகள் பேசுகிறவங்கள பண்ணலாம். அதே மாதிரி கேது பகவான் அப்படின்னாலே பெரும்பாலும் என்னன்னா, ராகுன்னா வந்து கிறிஸ்டியானிட்டி, கேதுன்னா இஸ்லாத்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. கேது நீங்கள் பெரும்பாலும் பெரும்பாலும் என்ன, மாற்று மதத்தவர்களுக்கு நிறைய உதவி பண்ணுங்க, அவர்களுக்கு ஏதேனும் ஹெல்ப் கேட்டால் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. அவர்கள் மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது வாங்கி கொடுங்க. இதெல்லாம் கேதுவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அடுத்ததாக கேதுவுக்குரியது இதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன், இதை மட்டும் பண்ணுங்க. அடுத்து உங்க நீங்கள் வந்து கடகராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். சனி ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது கடன் தீரப்போகிறது. எப்படின்னா, ஒரு நம்ம என்ன பண்ணுவோம், அரச மர இலை எடுத்து அதில் சிகப்பு சந்தனத்தில் ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம் அப்படின்னு எழுதி அதை ஆஞ்சநேயர் கழுத்தில் மாலையாக போட்டுருங்க. மாலையாக போட்டு வணங்கணும். இது இதை பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, தொலைந்து போன பணமெல்லாம் கூட, எப்படி வந்து அவர் வந்து ஸ்ரீலங்கா போய் சீதையை மீட்டு எடுத்து வந்தாரோ அந்த மாதிரி உங்கள் கடைக்காரன் ஓடி போயிட்டான் பார்த்தீங்களா, அவனை கண்டுபிடிச்சி உங்களோட சேர்த்து வைப்பார் இந்த ஆஞ்சநேய பகவான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, சிறப்பு. கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாழ்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.